அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம ஜோதிடத்துல நிறைய வீடியோஸ் பார்த்து வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஜோதிடத்தோட இன்னொரு முறையில சாமுத்திரிகா லட்சணம், அது முறையில பலன்களை நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அதுல ஒரு சில பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா மூக்கில் மூக்கில் மச்சம், மூக்கு மேல மச்சம் இருக்கும், அதெல்லாம் பார்த்திருப்போம். அப்படி மச்சம் இருந்ததுன்னா என்னென்ன பலன்களை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள், அதாவது மூக்கில் மச்சம் ஆண்களுக்கு இருக்கும், பெண்களுக்கு இருக்கும். ஆண்களுக்கு ஒரு வித பலன் இருக்கும், பெண்களுக்கு ஒரு வித பலன்களை கொடுக்கும். இப்ப பொதுவா ரெண்டு பேருக்கு சேர்த்து பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்கோபம் அதிகமா இருக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மூக்கு மேல மச்சம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா முன்கோபம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிறு சிறுன்னு இருப்பாங்க, எப்ப பாரு மூஞ்சி கட்டிட்டே சிறு சிறுனே இருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மூக்கில் நுனியை தவிர மூக்கில் வேறு எந்த இடத்துல இருந்தாலும் மூக்கு நுனியில மச்சம் இருக்கலாம். அப்படி இல்லாம வேற மூக்குல வேற எந்த பாட்டுல மச்சம் இருந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பொறுப்பு இல்லாதவங்களா இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா எந்த வித லட்சியமும் அவங்களுக்கு கிடையாது. நம்ம இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. ஏதோ வாழ்ந்தா போதும் அப்படின்னு வாழ்றவங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி பார்க்கலாம். ஆண்கள் ஆண்களுக்கு மூக்கில் மச்சம் இருந்ததுன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் அதிக பாசமா இருப்பாங்க. அதாவது குழந்தைங்க மேலேயும் மனைவி மேலேயும் மிகுந்த பாசமா இருப்பாங்க. ஆனா அந்த பாசத்தை அவங்க கிட்ட காட்டாம கெடுபிடியா நடந்து கொள்வாங்க, ரொம்ப கண்டிப்பா இருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையை நன்றா அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நல்லா மேல வரணும், அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. படிப்படியாக வாழ்க்கையில் உயர்நிலை அடைவார்கள். இதுதான் ஆண்களோட பலன்கள். அதாவது மூக்கில மச்சம் இருக்க ஆண்களின் பலன்கள். இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து பெண்கள். மூக்கில் மச்சம் பெண்களுக்கு இருந்தா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேவை மனப்பான்மை அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் உதவி செய்யணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நகை மற்ற ஆபரணங்களை மேல அவங்களுக்கு ஆசை அதிகமா இருக்காது. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணத்துல கூட அவங்களுக்கு ஆசை இருக்காது. மொத்தத்துல அவங்க வந்து ஒரு சன்னியாசி போல வாழ விரும்புவார்கள். இதுதான் வந்து பெண்களுக்கு மூக்கில் மச்சம் இருந்தா அதற்குண்டான பலன்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.